அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு திருதியை திதி வந்து வருது. இதில் என்ன பெரிய விசேஷம்? அமாவாசை முடிஞ்சிச்சு அப்படின்னா மூன்றாவது நாள் அந்த திருதியை திதி வருது தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இதில் ஒன்றும் பெருசாக விஷயம் இல்லைங்க. ஏன்னா மாதம் மாதம் அந்த திருதியை திதி வரும். ஆனால் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த திருதியை திதியை நம்ம ரம்பா திருதியை அப்படின்னு வந்து சொல்லுவோம். அது என்ன ரம்பா திருதியை, இது வரைக்கும் கேள்விப்பட்டது இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இதுக்கு ஒரு சின்ன கதை இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வழிபாடு குறித்தும் இந்த பலன்கள் குறித்தும் உங்களால் ஈஸியாக வந்து உணர முடியும். சரி, என்ன கதை அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஒரு தடவை இந்த லோகத்தில் ரம்பா, ஊர்வசி, மேனகா மூணு பேரும் வந்துட்டு நடனம் ஆடிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் யார் வந்து பேரழகி, யார் வந்து நல்லா வந்து நடனம் ஆடுறாங்க அப்படிங்கிற போட்டி வந்து நடக்குது. மூன்று பேரும் நல்லா போட்டி போட்டுட்டு ஆடிட்டு இருக்காங்க. இப்போ இந்திரன் வந்து தீர்ப்பு சொல்லும் நடுவராக இருக்கிறாரு. இந்த சபையில ரம்பா பார்த்தீங்கன்னா இந்திரனுடைய கவனத்தை தன் மீது ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வேகமாக வந்துட்டு ஆடுறாங்க. அதாவது அந்த அரங்கமே அதிர்ற மாதிரி வந்து ஆடுறாங்க. அப்படி ஆடும்போது அவங்களுடைய நெற்றி பொட்டும் அந்த சந்திர பிரபையும் வந்து கீழே வந்து விழுந்துருது. இதை பார்த்த உடனேயும் ஊர்வசியும் மேனகையும் வந்து பயங்கரமாக சிரிச்சிடுறாங்க. அதனால ரம்பா வந்து அவமானப்பட்டு அங்கிருந்து விலகி போறாங்க. இப்போ ஒரு கலையில ஈடுபடுறோம் அப்படின்னா அந்த கலையில மட்டும்தான் வந்து கவனம் இருக்கணுமே தவிர அடுத்தவங்க மேல கோபம், பொறாமை இந்த மாதிரி தீய எண்ணங்களெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தீய எண்ணங்களுக்கு நம்ம இடம் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம மனதில் இருக்கிற கலைவாணி அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம விட்டு விலகி சென்றுவாங்க. இதே தான் வந்து ரம்பைக்கும் வந்து நடந்திருக்குது. இதனால கலக்கமடைந்த ரம்பா வந்து இழந்த தன்னுடைய கலையையும் அழகையும் பெறுவதற்கு என்ன வழி அப்படின்ட்டு இந்திரனிடம் வந்து கேட்குறாங்க. அப்போ இந்திரன் வந்து சொல்றாங்க, பூலோகத்துல பார்வதி தேவி கௌரி அன்னையா வந்து அவதரிச்சிருக்காங்க. அவங்க ஒரு மகிழ மரத்தின் கீழே தவ கோலத்துல இருக்காங்க. அந்த தேவியை நீங்க விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா உனக்கு அருள் கிடைக்கும், நீங்க வந்து இழந்த அந்த அழகு மற்றும் கலை எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதன்படி பூலோகம் வந்த ரம்பை அன்னை கௌரி தேவியை வந்து தேடுறாங்க. அன்னையை கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு மஞ்சள்லையே அம் அன்னையை வந்து பொம்மை மாதிரி செஞ்சு விரதம் இருந்து வழிபாடு செய்யறாங்க. இதனால மனம் மகிழ்ந்த கௌரி தேவி தங்க நிறத்துல ஸ்வர்ண தேவியா வந்து ரம்பைக்கு காட்சி தராங்க. அதே நேரத்திலேயே ரம்பை வந்து தன்னுடைய இழந்த அந்த அழகை பல மடங்கு பொலிவுடன் திரும்ப வந்து பெறுகிறாங்க.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கலையும் வந்து நல்லா திரும்ப வந்து கிடைச்சிடுது. அதாவது இழந்த பொருள், செல்வம், அழகு, பதவி இது எல்லாமே திரும்ப கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரம்பா திருதியை வந்து சொல்லலாம். இந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரலட்சுமி விரதத்துக்கு எந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து கலசம் வச்சு வழிபாடு செய்கிறோமோ அந்த மாதிரியெல்லாம் கூட வந்து வீட்டில் வழிபாடு செய்வாங்க. இருந்தாலும் உங்களுக்கு வந்து சிம்பிளான ஒரு மெத்தட் வந்து சொல்லித்தரேன். ஏன்னா இந்த ரம்பா திருதியை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக வந்து கருதப்படுது. நான் முன்பே சொன்ன மாதிரி நம்ம ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும், நாலு பேர் மதிக்கிற மாதிரி நல்ல செல்வாக்கோட வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் ரம்பா திருதியை நாளில் நீங்கள் சுக்கிர பகவானுக்கு நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது இழந்திருந்தீங்க அப்படின்னாலும் அது திரும்ப வந்து பல மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் வறுமை நிலை மாறி செல்வ வளம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற முறையில் ஒரு குறிப்பிட்ட தண்ணீர் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணீர் தான் இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வீட்டில் வந்து அசைவம் செய்யலை சாப்பிடல அப்படிங்கிறவங்களும் மாதவிடாய் தீட்டில் இல்லாதவங்களும் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு செய்யணும். ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் அசைவம் செய்வோம் சாப்பிடுவோம் அப்படின்னு இருந்தீங்கன்னாவோ இல்லை பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கன்னாவோ நீங்கள் ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ பூஜை அறைக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் ஆறு அகல் விளக்கு வந்து நீங்கள் ஏற்றி வைங்க. அதில் ஆறுலையும் நீங்கள் நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. இந்த ஆறு அகல் விளக்குக்கு பக்கத்துலையும் ஒவ்வொரு மல்லிகை பூவாக நீங்கள் ஆறு மல்லிகை பூ வந்து வைங்க. ஒரு விளக்குக்கு ஒன்று அப்படிங்கிற விதமாக ஆறு வந்து வைங்க. அதன் பிறகு ஓம் சும் சுக்ராய நமக, ஓம் சும் சுக்ராய நமக, ஓம் சும் சுக்ராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்றது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கூடவே ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா ரம்பாதேவி பார்த்தீங்கன்னா இந்த நாளில் மஞ்சளை தான் அம்மனா வந்து பிடிச்சு வச்சு வழிபாடு செஞ்சாங்க. மேலும் தங்கத்துக்கு நிகராக இந்த மஞ்சளை வந்து சொல்லுவோம். அதனால நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கணும். இந்த மஞ்சள் தூளானது நம்ம சமையல் அறையில் பயன்படுத்துறதை எடுத்துக்காம பூஜை அறையில் பயன்படுத்துறதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கஸ்தூரி மஞ்சள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதையே கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதன் பிறகு அதுக்குள்ள ஒரு ஆறு மல்லிகை பூ வந்து போடுங்க. அது குண்டு மல்லி பூவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை வந்துட்டு நீங்கள் போடுங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து இந்த மல்லிகை பூவை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். இதனுடைய நிறம் வந்து சுக்கிர பகவானுக்கு உகந்தது. மேலும் இதனுடைய மனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியின் மிக பிரியமான ஒரு நறுமணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதனால இந்த மல்லிகை பூ வந்து ஆறுங்கிற எண்ணிக்கையில் இந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள் எல்லாம், அதாவது பணம் வந்து உங்களுக்கு சேர மாட்டேங்குது, கையில் நிற்க மாட்டேங்குது, பணம் வந்து வரதுல தடை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்கணும்ட்டு இந்த தண்ணீரை பார்த்த மாதிரியே வந்து நீங்கள் சொல்லுங்கள். தண்ணீருக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உட்கிரகிக்கக்கூடிய சக்தி இருக்குது இல்லையா, அதனால் நீங்கள் வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு பூஜையெல்லாம் முடித்த பிறகு கற்பூர ஆரத்தியெல்லாம் காட்டிட்டு இந்த தண்ணீரை நீங்கள் ஒரு மாவிலை கொண்டோ துளசி இலை கொண்டோ வீடு முழுவதும் வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. பணம் வைக்கக்கூடிய பீரோவில், நகை வைக்கக்கூடிய இடத்துல, வீட்டில் உள்ள எல்லா மூளை பகுதிகளையும், அதாவது எல்லா கார்னர்லையும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. வீட்டு பூஜை அறையில் ஸ்டார்ட் பண்ணி எல்லா பக்கமும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடணும். மீதி தண்ணீர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை ஒரு பாட்டிலில் சேகரித்து வச்சுட்டு எப்போவெல்லாம் வந்து உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு வருதோ அந்த சமயத்தில் இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் வீட்டில் தெளித்து விட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணவரவு வந்து ஏற்படும். இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பூஜை அறையில் அமர்ந்து இந்த தண்ணீரை ரெடி பண்ணுங்க. வீட்டில் அசைவம் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு இல்லைன்னா பீரியட்ஸில் சிக்கி இருக்கிற பெண்கள் அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாலில் உட்காந்து இதே பரிகாரத்தை செய்யுங்க. மனசுக்குள்ளேயே வந்துட்டு நீங்கள் சுக்கிர பகவானை வழிபாடு செஞ்சுக்கோங்க. தண்ணீரை வந்து உங்கள் முன்னாடி வச்சு அதுக்குள்ளே நான் சொன்ன அந்த மஞ்சள் பொடியும் ஆறு மல்லிகை பூவையும் போட்டு உங்களுடைய பண தேவையை முழுவதையும் அந்த தண்ணீரை பார்த்து சொல்லுங்க. வெறும் பீரியட்ஸ் பிரச்சனையாக மட்டும் இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன அந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக வந்து சொல்லலாம். பீரியட்ஸ் வந்து கணக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா மந்திரம் மட்டும் சொல்ல வேண்டாம், இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும். அதன் பிறகு நீங்கள் ஏதாவது ஒரு இலையை கொண்டு இதே போலவே அந்த தண்ணீரை வந்து வீடு முழுவதும் வந்து தெளிச்சு விடுங்க. இந்த வைகாசி திருதியை தான் வந்து நம்ம ரம்பா திருதியைன்னு சொல்லுவோம். எப்படி வந்து சித்திரை மாதத்தில் வரக்கூடிய திருதியையே அச்சய திருதியை அப்படின்னு சொல்கிறோம். மேலும் அந்த நாளில் பொன் பொருள் ஆபரணம் வாங்கினா அது பல மடங்கு பெருகும்னு சொல்கிறோம். அதே பலன்களை இந்த ரம்பா திருதியையும் தரும். மேலும் பார்த்தீங்கன்னா அவங்க இழந்த செல்வத்தையும் அழகையும் கலையும் திரும்ப பெற்ற ஒரு நாள் அப்படிங்கிறதுனால இல்லாதப்பட்ட நாம் வழிபடும் போது நமக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக வந்து அன்னை கௌரி தேவியும் சுக்கிர பகவானும் கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. இரவுக்குள்ள மறக்காம இந்த தண்ணீரை நீங்கள் ரெடி பண்ணி வீடு முழுவதும் வந்து தெளிச்சு விட்டுருங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.